இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென்று தமிழர்கள் சொல்லுவார்களே, அப்படி இந்த சந்தனமலை குன்றிலே சந்தனமலை முருகன் ஆலயம் சிறப்பான ஒரு ஆலயம். இந்த பகுதியிலே இருக்கின்ற அன்றைக்கு மஞ்சஸ்ரீ தேயிலை தோட்டத்தினுடைய அதிபர்களெல்லாம் வந்து வழிபட்ட இந்த சந்தனமலை முருகன் திருமுருகன் அருள் பெற்றவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை சிறந்த ஒரு ஆலயமாக சுற்றுலா தலமாக ஏன் மாற்றவில்லை என்று அந்த இறைவனுக்கும் தெரியவில்லை, இங்கு வாழுகின்ற மக்களுக்கும் தெரியவில்லை. ஆகையினால் இப்படிப்பட்ட இயற்கை கொண்ட இந்த ஓவேலி பகுதியை ஒரு சிறப்பான சுற்றுலா மையமாக மாற்ற வேண்டும். இந்த இயற்கை எழில் கொண்ட காட்சி நீலகிரி மாவட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும்.